அகிலம் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஒரு முக்கியமான செய்தியோடு தான் இணைந்து கொள்ளப் போகின்றோம். ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டதற்கு சரியான நேரத்தில் பொருத்தமான முறையில் ஈரான் பதிலடி கொடுக்கும் என அந்த நாட்டின் பொறுப்பு வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறியுள்ளார். முஸ்லிம் மக்களை பெரும்பான்மையாக கொண்ட நாடுகளின் குழுவான இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பு இஸ்மாயில் ஹனியே கொலைக்கு ஈரானின் எதிர்வினை பற்றி விவாதிக்க சவுதி அரேபியாவில் அவசர கூட்டத்தை ஏற்பாடு செய்தது. ஈரான் மோதல் சூழலை தீவிரப்படுத்தும் நடவடிக்கைகள் எடுப்பதற்கு எதிராக இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பின் உறுப்பினர்கள் எச்சரிப்பார்கள் என்று நம்புவதாக அமெரிக்கா கூறியது. கடந்த வாரம் ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் ஹனியே படுகொலை செய்யப்பட்டதிலிருந்து மத்திய கிழக்கில் பதற்றம் அதிகரித்துள்ளது. ராணுவம் அதன் நட்பு நாடுகளும் இஸ்ரேல் மீது குற்றம் சாட்டின. ஆனால் இஸ்ரேல் தரப்பு எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. ஈரானிய மற்றும் பாலஸ்தீனிய அதிகாரிகளின் வேண்டுகோளுக்கிணங்க இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பு புதன்கிழமை சவுதி அரேபியாவில் கூடியது. இந்த கூட்டத்தில் ஈரானின் பொறுப்பு வெளியுறவு அமைச்சர் பக்யூரி அலி பாகேரி ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியேவின் கொலைக்கு ஈரான் கொடுக்க போகும் பதிலடியை அமைப்பு ஆதரிக்கும் எதிர்பார்ப்பு இருப்பதாக கூறினார். ஈரானின் நடவடிக்கை அதன் சொந்த இறையாண்மை மற்றும் தேசிய பாதுகாப்புக்கான அரண் மட்டுமல்ல, முழு பிராந்தியத்தின் நிலைத்தன்மை மற்றும் பாதுகாப்புக்கான அரண் என்று அவர் கூறினார். பின்னர் இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் கொடூரமான தாக்குதலுக்கு இஸ்ரேல் தான் முழு பொறுப்பு என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இது ஈரானின் இறையாண்மை மீதான தீவிரமான தாக்குதல் என்று விவரித்தது. அதே சமயம் ஈரானிய ராணுவ நடவடிக்கைக்கு இந்த அமைப்பு ஒப்புதல் அளிக்கவில்லை. 62 வயதான ஹனியே 1980களின் பிற்பகுதியிலிருந்து ஹமாஸ் இயக்கத்தின் முக்கிய உறுப்பினராக இருந்து வந்தார். பதற்றத்தில் மத்திய கிழக்கு ஏப்ரலில் சிரியாவில் உள்ள அதன் தூதரக வளாகத்தின் மீதான தாக்குதலுக்கு பதிலடியாக ஈரான் இஸ்ரேல் மீது 300க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை மற்றும் ட்ரோன்களை ஏவியது. கிட்டத்தட்ட அவை அனைத்தும் சுட்டு வீழ்த்தப்பட்டன. தற்போதைய சூழலில் ஈரானின் பதிலடி இதே வடிவத்தை எடுக்கலாம் என பலர் அஞ்சுகின்றனர். சவுதி அரேபியா புதன்கிழமை இந்த கொலை குறித்து முதல் முறையாக கருத்து தெரிவித்தது. துணை வெளியுறவு அமைச்சர் வலீத் அல் குராய்ஜி இது ஈரானின் இறையாண்மைக்கு எதிரான அப்பட்டமான செயல்பாடு என்று குறிப்பிட்டார். மோதலை அதிகரிக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்று இஸ்ரேலை நாங்கள் வலியுறுத்துவது போல ஈரானுடன் உறவு வைத்திருக்கும் அனைத்து தரப்பினரும் இதே அழுத்தத்தை ஈரானுக்கு அளிக்க வேண்டும் என அமெரிக்கா வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மேத்யூ மில்லர் கூறியுள்ளார். இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பின் சில உறுப்பினர்களுடன் அமெரிக்கா தொடர்பில் இருப்பதாகவும் மோதல் அதிகரிப்பது இந்த பிராந்தியம் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை மேலும் மோசமாக்கும் என்ற ஒருமித்த கருத்து அனைத்து தரப்புக்கும் இருப்பதாக நம்புவதாகவும் மில்லர் கூறினார். செவ்வாயன்று ஜோர்தான், கத்தார் மற்றும் எகிப்து நாடுகளின் தலைவர்களுடன் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தொலைபேசியில் உரையாடினார். இந்த வாரத்தின் தொடக்கத்திலிருந்து சூழலை தணிக்கும் முயற்சிகள் தீவிரமாக நடந்து வருகின்றன. இந்த மோதலை அதிகரிக்க யாரும் முயற்சிக்க வேண்டாம். நாங்கள் அனைத்து தரப்பினருடனும் தீவிர பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளோம். அந்த செய்தியை ஈரானுக்கு நேரடியாக தெரிவித்தோம், இஸ்ரேலுக்கும் தெரிவித்தோம் என்று செவ்வாயன்று அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்டன் கூறினார். புதன்கிழமையன்று ஈரானிய அதிபர் மசூத் பெசக்சியனிடம் தொலைபேசியில் பேசிய பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன், ஈரான் இந்த விவகாரத்தில் மோதல் சூழலை அதிகரித்தால் மத்திய கிழக்கு பிராந்திய நிலைத்தன்மைக்கு நிரந்தரமாக தீங்கு விளைவிக்கும் என்று கூறினார். மேற்கத்தைய நாடுகள் போரை தடுக்க விரும்பினால் ஆயுதங்களை விற்பதையும் இஸ்ரேலுக்கு ஆதரவளிப்பதையும் உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று மேக்ரோங்கிடம் ஈரானிய அதிபர் கூறியதாக அவரது அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஹமாஸ் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டது எப்படி? ஹமாஸ் அரசியல் பிரிவு தலைவராக இருந்த இஸ்மாயில் ஹனியே ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் ஜூலை 31ஆம் தேதி கொல்லப்பட்டார். குறுகிய தூர எறிகணை மூலம் அவர் கொல்லப்பட்டதாக ஈரானின் புரட்சிகர காவலர் படை தெரிவித்தது. ஏவப்பட்ட அந்த எறிகணை சுமார் 7 கிலோ எடையுடன் பலமான வெடிப்பை ஏற்படுத்தியதாகவும் இதனால் ஹனியே மற்றும் அவரது மெய்ப்பாதுகாவலர் கொல்லப்பட்டதாகவும் ஈரான் துணை ராணுவ அமைப்பு கூறியது.